தேவ பிள்ளைகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவரே அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாமலே சர்ச்சைக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஆமென். இவங்க எல்லாம் போய் வேவு பார்த்துட்டு கொலையும் தூக்கிட்டு, சில பாத்தீங்களா என்ன சாப்பாடோ, கொலையும் தூக்கிட்டு இந்த ஊர் நமக்கு ஆ செட் ஆகாது, கொலையும் தூக்கிட்டு வராங்க, நல்ல தேசம்தான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே காலேப் ஒரு காரியத்தை செய்கிறார். அவங்க எல்லாம் அந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே காலேப் செய்கிற காரியம், நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன். எண்ணாகமம் பதிமூன்று முப்பதுல, அப்பொழுது காலேபு மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, அவங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு இடையில இவன் நான் சுதந்திரிப்போன்னு சொல்லல, நான் இதை ஸ்பிரிச்சுவல் கண்ணோட்டத்தோடு சொல்றேன்.
அப்பொழுது
காலேபு அவிசுவாசத்தை அமர்த்தி விசுவாசத்தை வெளிப்படுத்துறான். என்னைக்குமே நம்ம லைஃப்ல அது ரெண்டும் எழும்பிட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட இருந்து எது வெளிப்படுகிறதோ அதுதான் நம்முடைய நாளை. அவிசுவாசத்தை அமர்த்தாமல் விசுவாசத்தை வெளிப்படுத்த முடியாது. இது யாருடைய செயல் தெரியுமாங்க? இயேசுவினுடைய செயல். ஒரு விசை இயேசு கலங்குவார். யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களில, இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையினின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே. இப்ப அவருடைய உள்ள என்ன சொல்லுது தெரியுமா? சொல்ல வருது தெரியுமா? ஆண்டவர் வேண்டாம், போத, நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன். அவர் நினைச்சா போலாம் அப்படி சொல்லலான்னு வருது. ஆனா அப்படி வந்தது அவர் சொல்லாம அமர்த்தி அடுத்த வசனத்துல சொல்றாரு, பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். நிறைய வரும், நிறைய வரும். நம்ம வாழ்க்கையில நடக்கிறது, நம்ம சுற்றி நடக்கிறது, நமக்கு உண்டாகிற நஷ்டம், நமக்கு உண்டாகிற இழப்பு, இப்படி எல்லாம் வரும்போது நிறைய சொல்லணும்னு தோணும். அந்த இடத்துல நாம் எதை வெளிப்படுத்துகிறோம்? மோசேக்கு பொல்லாப்பு எதனால வந்துச்சு தெரியுமா? மோசே பதறி பேசினான் என்று இருக்கும் பைபிள்ல. நூற்றி ஆறாவது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களிலே எடுக்க வேண்டாம். மோசேக்கு அவர்கள் நிமித்தம் மோசேக்கும் பொல்லாப்பு வந்துச்சு. அவர்கள் அவன் ஆவியை நிறைய பேர் விசனப்படுத்துவாங்க, விசனப்படுத்திட்டே இருப்பாங்க. அவன் தன் உதடுகளினால், இதுதான் தாவீது சொல்றாரு, நான் நலமும் பேசாமல் அமர்ந்து மௌனமா இருந்தேன், அதனால என் துக்கம்.